இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சென்னையில் நீச்சல் குளம், ஜிம், மால் என்று எல்லா வசதிகளுடன் இருக்கும் அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கிவிட வேண்டும் என்று ராதா, குமார் இருவருக்குமே ஆசை. சென்ற வாரம் பார்த்துவிட்டு வந்த அப்பார்ட்மெண்ட் நினைத்ததற்கும் மேலாக பல வசதிகளுடன் இருந்தது. ஆனால் விலைதான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகம். எப்படியாவது பணம் புரட்டி அந்த வீட்டை வாங்கிடலாங்க என்று ராதா ஆர்வத்துடன் சொன்னாள். குமாருக்கும் அந்த வீட்டை எப்படியும் வாங்கிவிட வேண்டும் என்ற ஆசை வந்தது. விலைதான் பிரமிப்பாக இருந்தது. எனக்கும் ஆசையாத்தான் இருக்கிறாதா, ஆனா அவ்வளோ பணத்துக்கு என்ன பண்றது? ஓரளவுக்கு தான் ஹவுசிங் லோன் போட முடியும். மாசம் மாசம் தவணை கட்டணும், வீட்டு செலவுகள் வேற இருக்கு என்றான் குமார். என் நகையெல்லாம் தந்துடுறேங்க, அடகு வச்சிடலாம் என்றாள் ராதா. இருவரும் அமர்ந்து எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் பத்து லட்சம் வரை துண்டு விழுந்தது. நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே? கிராமத்துல உங்க பூர்வீக வீட்டில் உங்க அம்மாவும் அப்பாவும் மட்டும்தானே இருக்காங்க. பேசாம அதை வித்துட்டு அந்த பணத்தையும் போட்டா இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிடலாங்க. உங்க அம்மாவையும் அப்பாவையும் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல நம்ம கூடவே வச்சுக்கலாங்க என்று ராதா சொன்னாள். குமாருக்கு முதலில் தயக்கமாக இருந்தது. கொஞ்சம் யோசித்து பார்த்தபோது அதுதான் சரி என்று தோன்றியது. அப்பா அம்மாவையும் கூடவே வைத்து பார்த்து கொண்டது போல இருக்கும் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லி கொண்டான். வீடு விற்பது தொடர்பாக அப்பாவிடம் பேச உடனே கிராமத்திற்கு செல்லலாம் என்று ராதா சொன்னாள். ஒரு நிமிடம் யோசித்தான் குமார். அவன் கிராமத்திற்கு சென்றே பல வருடம் ஆகிவிட்டது. அம்மாவும் அப்பாவும் அவ்வப்போது சென்னை வந்து போய் கொண்டிருந்தனர். வரும்போதும் போகும்போதும் எப்போ ஊருக்கு வருவ என்ற கேள்வியை தவறாமல் கேட்டு போவர். இப்போது வீட்டை திடீரென்று விற்க வேண்டும் என்று போய் நின்றால் என்ன சொல்வார்களோ என்ற அச்சம் எட்டி பார்த்தது. ஆனாலும் பேசித்தானே ஆக வேண்டும். அடுத்த வாரமே புறப்பட்டனர். வாப்பா குமாரு, வாமா என்று வந்தவர்களை வரவேற்று ஹே குட்டி என்று பேத்தி பப்பியை தூக்கி கொண்டார் குமாரின் அப்பா. மதிய உணவு முடிந்து ராதாவும் குழந்தையும் கண்ணசர தோட்டத்தை ஒரு சுற்று சுற்றிவிட்டு வரலாம் என்று கிளம்பினான் குமார். தோட்டத்தில் இருந்த மாமரம் காய்த்திருந்தது. ஒரு மாங்காயை பறித்து அப்படியே கடித்தான். அதன் புளிப்பும் துவர்ப்பும் உள்ளே இறங்க மாங்காயின் சுவை அபாரமாய் தெரிந்தது. துண்டை விரித்து மாமரத்தின் அடியில் படுத்தவன் சுகமாய் காற்று வீசவே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டான். அப்பா அப்பா என்று பப்பியின் குரல் கேட்டு கண் விழித்தான். என்னம்மா தனியாவா தோட்டத்துக்கு வந்த என்று குழந்தையை பக்கத்தில் இழுத்து மடியில் அமர்த்தி கொண்டான். இல்லப்பா, தாத்தா வந்திருக்காங்க. ராசையா வந்தாரா? அவர் அந்த மரத்துல இளநீ பறிக்கிறாரு, தாத்தா அங்க நிக்கிறாங்க பாருங்க என்று சற்றே தூரத்தில் இருந்த தென்னை மரத்தை காட்டினாள் குழந்தை. இளநீரை சீவி ராசையா தர அதை ஆசையுடன் பருகினான் குமார். அப்படியே குடிக்க தெரியாமல் தடுமாறிய பப்பிக்கு எப்படி மேலே கொட்டிக்காமல் இளநீரை குடிப்பது என்று பொறுமையாய் சொல்லிக் கொடுத்தான். இருந்தாலும் அவள் பாதி இளநீரை மூக்கிலும் மீதியை சட்டையிலும் ஊற்றிக்கொள்ள ராசையாவுக்கு ஒரே சிரிப்பு. மெட்ராஸ் பிள்ளை இல்ல, அப்படிதான் இருக்கும் சின்னையா என்று சொல்லிவிட்டு பொறுமையாய் இன்னொரு இளநீரை சீவி குழந்தையிடம் கொடுத்தான். எப்ப சொல்ல போறீங்க? வந்து ஒரு நாள் ஓடிப்போச்சு. இரவில் குமாரிடம் கிசுகிசுத்தாள் ராதா. கொஞ்சம் பொறுமையா இரு, நாளைக்கு கேட்கறேன். இவ்வளோ பெரிய தோட்டத்தோடு கூடிய முற்றம் வச்ச வீடு, அப்பா ஒத்துப்பாரான்னு தெரியல. தயக்கம் தெரிந்தது குமாரின் குரலில். நீங்க கேக்குறீங்களா இல்ல நான் பேசட்டுமா? ராதா குரலை உயர்த்த, நானே நேரம் பார்த்து நாளைக்கு பேசுறேன், நீ அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா இரு என்ற குமார் அவள் மேலும் பேசுவதை தவிர்க்க தூங்குவது போல் பாசாங்கு செய்தான். காலையில் குமார் எழுந்தபோதே பப்பி பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடன் தெருவில் பாண்டி ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தாள். அவர்கள் ஆடுவதில் சுவாரஸ்யம் ஏற்பட திண்ணையில் அமர்ந்து அம்மா கொடுத்த காஃபியை ருசித்தபடியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். கொஞ்ச நேரத்தில் பிள்ளைகள் கண்ணாமூச்சி விளையாட துவங்கினர். அவர்கள் விளையாட்டை பார்த்து கொண்டே இருந்த அவனுக்கு தன் சிறுவயது நினைவுகள் வந்து சென்றன. நினைவுகள் தந்த சந்தோஷத்தில் தன்னை மறந்து அமர்ந்திருந்தவனை அம்மாவின் குரல் கலைத்தது. தம்பி, குளிக்கல? குளிச்சுட்டு வந்தா சாப்பிடலாம்ல. சூடா இட்லி ஊத்துறேன், உனக்கு பிடிக்கும்னு அம்மியில வெங்காய சட்னி அரைச்சு வச்சிருக்கேன். தோளில் துண்டை போட்டு கொண்டவன் வீட்டு பின்கட்டு வழியாக தோட்டத்தை ஒட்டியிருந்த குளத்திற்கு குளிக்கச் சென்றான். நீண்ட நாட்களுக்கு பின் குளத்தில் நீச்சல் அடித்தது மனதிற்கு சந்தோஷமாய் இருந்தது. இட்லியும் கூடவே நெய் மணக்கும் வெள்ளை அப்பமும் சோள அப்பமும் அம்மா செய்திருந்தார். பப்பி ரசித்து சாப்பிடுவதை கண் கொட்டாமல் பார்த்தான் குமார். என்னங்க, நாம் என்ன சாப்பிடவா வந்தோம்? வந்ததுல இருந்து உங்க அம்மா விருந்து சமைக்கிறதும் அதை நீங்களும் உங்க பொண்ணும் ரசிச்சு சாப்பிட்றதுமா பொழுது போயிட்டு இருக்கு. வந்த வேலையை பாருங்கன்னா அதை விட்டுட்டு என்று ராதா சினுங்கினாள். ராதா, நானே உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். குமார் தயங்கியபடியே பேச துவங்கினான். உங்க அப்பா கிட்ட பேச சொன்னா என்கிட்ட பேசணும்னு சொல்றீங்க என்று சந்தேகமாய் பார்த்தாள். இந்த வீட்டை விற்கிறது பத்தி நான் அப்பா கிட்ட பேச போறது இல்லை. விஷயத்தை வளர்க்காமல் சொல்லிவிட்டான். ஏன் பயமா? ராதா குரலில் கேலி தெரிந்தது.
பயம் கிடையாது. இங்க வந்து தங்கின இந்த ரெண்டு நாள்ல நாம எதையெல்லாம் நகர வாழ்க்கையில் மிஸ் பண்றோம்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த காத்து, பசுமை கொஞ்சம் தோட்டம், வற்றாத குளம், கள்ளம் கபடமற்ற ராசையா மாதிரியான மக்கள், நாம் காலப்போக்கில் மறந்து போன விளையாட்டை எல்லாம் நினைவில் வைத்து விளையாடுற குழந்தைகள், எல்லாத்துக்கும் மேல அம்மாவோட கிராமத்து மணம் கமழும் பலகாரம். கண்மூடி ரசித்து அவன் பேசிக்கொண்டிருக்க இடைவெட்டினாள் ராதா. உங்களுக்கு மூளை எதுவும் குழம்பிடுச்சா என்றாள் ராதா. சின்ன வயசுல இருந்தே நகரத்து வாழ்க்கைக்கு பழகி போன உனக்கு இதை எதையும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனா எனக்கு கிராமத்து வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும். அதே போல நகரத்து வாழ்க்கையும் தெரியும். பப்பிக்கு நம்மால ஏசி வாங்கி தர முடியும். ஆனா இதே போல சுத்தமான காத்தை வாங்கி தர முடியுமா? இங்க பக்கத்து வீட்டு பசங்க எதிர் வீட்டு பசங்கன்னு ஓடி விளையாடுறா. நாம் இப்போ இருக்கிற வீட்டிலோ இல்லை போக போற அப்பார்ட்மெண்ட்டிலோ அவளுக்கு இவ்வளோ நண்பர்கள் கிடைப்பாங்களா? அங்கே குழந்தைகள் பள்ளி விட்டா அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்னு தான் போறாங்களே தவிர இப்படி வெளியில் வந்து விளையாடுறது எல்லாம் குறைஞ்சு போச்சே ராதா. நீயே கூட பப்பியை எத்தனை கிளாஸுக்கு அனுப்புற என்றான் குமார். இப்ப என்ன சொல்றீங்க? பேசாம இங்கே வந்துருவோமா? ராதாவின் கிண்டல் புரிந்தது. நிறைய நாள் கழிச்சு இப்போ வந்து இங்க தங்கினப்பதான் எனக்கே சில விஷயம் புரியுது. இந்த வீட்டை நாம வித்துட்டா இவ்வளோ நல்ல விஷயங்களை மிஸ் பண்றதோட வீட்டோட இணைந்த நினைவுகளையும் மிஸ் பண்ணிடுவோம். நான் தவழ்ந்து ஓடி விளையாடியது இந்த வீட்டில்தான். நம்ம பப்பிக்கு இங்கே தானே தொட்டில் போட்டோம். இப்படி எத்தனையோ நினைவுகள். அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் இருக்கணும்னு தானே ஆசை. அது எதையுமே நான் கலைக்க விரும்பல. குழந்தைக்கும் தாத்தா பாட்டி வீடுன்னு வந்து போறதுக்கு ஒன்று இருக்கணும். இது எல்லாத்தையும் யோசிச்சுதான் நான் இந்த வீட்டை விற்பதை பத்தி அப்பா கிட்ட பேச விரும்பல என்று உறுதியாய் கூறினான் குமார். அவன் ராதாவிடம் உள்ளறையில் பேசி கொண்டிருக்கும் போதே கூடத்து சுவரில் இருந்த கிறுக்கல்களை எல்லாம் காட்டி, இது எல்லாம் யார் எழுதியது தாத்தா என்று பப்பி கேட்டாள். உன் அப்பா உன் வயசுல இருக்கும்போது எழுதியது. வருஷா வருஷம் வெள்ளை அடிக்கும் போது அதையெல்லாம் விட்டுட்டு அடிக்க சொல்வேன். அதை பார்க்கும்போது உன்னோட அப்பா இன்னும் குழந்தையா இந்த வீட்டில் விளையாடுற மாதிரி இருக்கும் என்று அப்பா சொல்லியது குமாருக்கு தெளிவாக கேட்டது. வீடுன்றது ஜடப்பொருள் இல்லை, அது உணர்வுகளோடும் நினைவுகளோடும் சம்பந்தப்பட்டது என்பது எவ்வளவு பெரிய உண்மை என்ற எண்ணம் வந்தது. இதை எப்படியாவது ராதாவுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். புரிய வைத்து விடலாம் என்ற நம்பிக்கை அவனுக்குள் துளிர்த்தது. ஆமாங்க, ஆயிரம் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கையில உள்ள சுகமே சுகந்தான். அது கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் நகரத்துல கிடைக்கவே கிடைக்காது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கிராமத்துல தாங்க. ஆனா நான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறது நகரத்துல. நான் அடிக்கடி கிராமத்துக்கு எங்க வீட்டுக்கு போறது வழக்கம். ஆனா சில சுயநலவாதிகளோட சூழ்ச்சியால இப்போதைக்கு நான் என்னோட ஊருக்கு போக முடியாத நிலைமையில இருக்கேன். இந்த நகரத்துல மூச்சு விட கூட ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எல்லாமே பொல்யூஷன் தான். ஆனா கிராமத்துல காத்து கூட அவ்வளோ சுத்தமா இருக்குங்க.
சரி, உங்களுக்கு கிராமம் பிடிக்குமா நகரம் பிடிக்குமா? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? உங்க ஊர் பேரை கமெண்ட்ல எழுதுங்க. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.